வாழ்க நலமுடன். வணக்கம். இந்த ஜாதகம் ஆண் ஜாதகம். இந்த ஜாதகத்தில் நான் கேட்ட கேள்விகளுக்கு அவர் சொன்ன பதில், இந்த லா ஜாதகத்தில் மூணு அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் சாரம் பெற்று செவ்வாய் நேசம் அடைஞ்சதுனாலும், சுக்கிர பகவான் வந்து அவரும் செவ்வாய் சாரம் பெற்று செவ்வாய் நேசம் அடைஞ்சதுனால் இவருக்கு குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய அருகதை இல்லை. அதனால் உயிரணுக்கள் குறைவாக இருப்பதனால் கவுண்டிங் இன்க்ரீஸ் பண்ண வைத்தியம் பார்த்தால் குழந்தை கிடைக்கும். ஆனால் வைத்தியம் பார்த்தாலும் கிடைப்பதற்கான அருகதை இல்லை. காரணம், ஐந்தாம் பாவகத்தில் ராகு இருந்து சுயசாரம் பெற்று ஐந்தாம் இடத்தை கெடுப்பதனாலும், மூணாம் இடம் வீரியஸ்தானமும் உங்களுக்கு கெட்டிருப்பதனாலும், சுக்கிரன் சுக்லத்தை கொடுக்கக்கூடியவர் அவரும் அஸ்தமனமாகிவிட்டதனாலும் குழந்தை பாக்கியம் என்பது உங்களுக்கு கிடைக்காது, பெற்று கொள்ள முடியாது, தத்து எடுக்க தான் முடியும் என்றேன். அவர் அவ்வாறு தத்து தான் எடுத்திருக்கிறார். இரண்டாவதாக, திருமணம் என்பது இவருக்கு ஏழு அதிபதி என்று சொல்லக்கூடியவர் குரு. அவர் வந்து கேதுனுடைய நட்சத்திரத்திலும் கேது கேதுனுடைய நட்சத்திரத்திலுமே இருந்து ஒருவருக்கொருவர் கிரகண தோஷத்துக்கு மாட்டி இருப்பதனால் திருமணம் இவருக்கு தாமதமாகும் என்று சொன்னேன். இரண்டாவதாக, ஏழாம் பாவகத்தை குரு சனி பார்த்தாலும் ஏழாம் பாவக அதிபதியை சனி பார்த்தாலும் திருமணம் தாமதம். ஆக ஏழாம் பாவக அதிபதி குருவுக்கு பதினாறு வருடம், கேதுவுக்கு ஏழு வருடம் இருபத்தி மூணு, சனிக்கு பத்து முப்பத்தி மூணு, ஒம்பது நாற்பத்தி ரெண்டு வயசு. ஆக நான் முப்பத்தொம்போது வயதுக்கு பின்னாடி தான் திருமணம் நடந்திருக்கும் என்றேன். ஆமாம், நாற்பத்தி ஒன்றாவது வயதில் தான் திருமணம் நடந்தது என்று சொன்னார். குழந்தையும் இவர் தத்தெடுத்திருக்கின்றார். திருமண தாமதத்திற்கு இப்போ குடும்பாதிபதி என்று சொல்லக்கூடியவர் சந்திரன், அவர் எட்டில் போய் மறைந்ததும், அவர் சுயசாரம் பெற்று சாரநாதனும் எட்டாம் இடத்தில் மறைந்ததும் ரெண்டாம் இடம் கெட்டுவிட்டது. சுகஸ்தானாதிபதி நாலுக்கு அதிபதி புதன், அவராவது சுகம் கொடுப்பார் என்று பார்த்தால் அவரும் பன்னெண்டாம் இடத்தில் போய் ஒளிந்து கொண்டார். ரெண்டு கெட்டது, நாலு கெட்டது, மூணாம் இடம் விஜய வீரியஸ்தானம் கெட்டது, ஐந்தாம் இடம் சுக்கிரன் வந்து அஸ்தமனத்தில் போய் ஐந்தாம் இடமும் கெட்டது, ஏழாம் இடமும் கேதுவோட ஐக்கியமாகி கெட்டது. அப்படி இருக்கும்போது எப்படி இவருக்கு திருமணமாகும்? இதையெல்லாம் பார்த்து தான் நான் முப்பத்தொம்பது வயதுக்கு மேல் திருமணம் நடந்ததா என கேட்டேன். நாற்பத்தோரு வயதில் திருமணம் நடந்தது என்று சொன்னார். இப்பொழுது அவருக்கு நாற்பத்தி ஒன்பதாவது வயது நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு இப்போ நடக்கூடிய திசாபதிக்கு பலன் கேட்டார். கேது பன்னெண்டு குரியனுடைய சாரம் வாங்கியிருக்கிறார். அப்போ அந்த சுக்கிரனுக்கு இன்னொரு ஆதிபத்தியம் ஐந்து. அப்போ பன்னெண்டாம் இடம் என்பது வெகு தொலைவு, ஐந்தாம் இடங்கிறது வந்து கோவில். அப்போ ஒரு ஆயிரம் கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் சென்று ஒரு லிங்கத்துக்கு வழிபாடு வைத்து வந்தீர்களா என கேட்டேன். ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் சென்று சிவலிங்க பூஜைகளை செய்துட்டு வந்திருக்கிறார். இந்த பாயிண்ட்டு முக்க சொன்ன உடனே அந்த பார்ட்டியை மிகவும் அசந்து விட்டார். அதுக்கு அடுத்ததாக இவருக்கு திசை வந்து சனி திசை நடக்குது. சனி வந்து எட்டுக்கு அதிபதி ரெண்டில், கண்ணுக்கு பல்லுக்கு வைத்தியம் பார்க்கணும் என்று கேட்டேன். ஆமாம், கீழே விழுந்து பல்லு உடைந்து அரைப்பல்லாகி விட்டது, அதை ஒட்ட வைத்திருக்கிறேன் என்று சொன்னார். இன்னொரு பல்லை வந்து பிடுங்கியிருக்கிறேன் என்று சொன்னார். அதற்கு அடுத்தது ரெண்டாம் இது ஒன்பதாம் அதிபதி ரெண்டில் இருக்கிறதுனால பேரு புகழ் கௌரவம் உங்களுக்கு நன்றாக இருக்கும். உங்களுடைய பேச்சுக்கு சமுதாயத்தில் மதிப்பு இருக்கும். அதனால் வந்து நீங்கள் பொய் பித்தலாட்டங்கள் சொல்லாமல் நேர்மையாக உழைக்கக்கூடியவர், சாப்பிடக்கூடியவர்கள் என்று சொன்னேன். அதற்கு எப்படி இப்படி சொல்லுகிறீர்கள்? ஆமாம் என்றார். காரணம், ஒன்பதாம் பாவக அதிபதி ரெண்டில் நின்று அவர் சுயசாரம் பெற்றதனால் ஒன்பதாம் பாவகத்துக்கு இந்த பலனை எடுக்க வேண்டும். எட்டாம் பாவகத்திற்கு சொத்த பல்லு பிடுங்கிறது, பல்லை அடைக்கிறது, கண்ணுக்கு பல்லுக்கு வைத்தியம் பார்க்கக்கூடிய அமைப்புகளை அதில் நம்ம எடுக்க வேண்டும். இது இரண்டையும் வேறுபடுத்தி எடுத்ததில் அந்த பார்ட்டிக்கு மிகவும் சந்தோஷப்பட்டார். தொழில் பற்றி கேட்டார். இவருக்கு பத்துக்கு அதிபதி என்று சொல்லக்கூடியவர் குரு. அந்த குரு வந்து இவருக்கு சுக்கரசாரம் பன்னெண்டு குறையினுடைய சாரம் பெற்றதனால் இவர் வந்து அலைச்சல் திருச்சல் உள்ள தொழில்கள் அல்லது ஏற்றுமதி இறக்குமதி வெளிநாடு வெளி மாநிலம் அவ்வாறு சென்று பார்க்கக்கூடிய தொழில்தான் சிறப்பாக இருக்கும் என்று சொன்னேன். இவர் வெளிநாடு வெளி மாநிலம் செல்லக்கூடிய நிறுவனத்தில் தான் இவர் வந்து வேலை பார்த்து கொண்டிருக்கிறார். அதாவது எக்ஸ்போர்ட் கம்பெனியில் வேலை பார்த்து லோடு வந்து ஏற்றி விடுவது இவருடைய வேலை. பில் போட்டு அது மாதிரி எக்ஸ்போர்ட் நிறுவனத்தில் வேலை பார்த்து கொண்டிருக்கின்றார். சொன்னதெல்லாம் சரியாக இருக்கிறது என்று சொல்லி மிகவும் சந்தோஷப்பட்டார். கல்வி ஸ்தானத்தை பற்றி கேட்டார். மறைந்த புதன் நிறைந்த கல்வி. பட்டு அந்த புதன் வந்து வாங்கிய சாரம் சூரிய சாரம், சூரியன் வந்து நின்ற நட்சத்திராதிபதி நேசம் அடைஞ்சதுனால் கல்வி ப்ளஸ் டூவுக்கு மேலே படிக்க முடியாது என்றேன். ப்ளஸ் டூ முடிச்சுட்டு பிஎஸ்சி ஃபிசிக்ஸு சேர்ந்திருக்கிறார். ஒரு ஆண்டு மட்டும் படித்துவிட்டு அதோட கல்வி வந்து நின்று விட்டது. இவ்வாறு சார பலன்கள் சொல்லி கொண்டிருக்கின்றேன். சிறப்பாக வருகிறது. வாழ்க நலமுடன். வணக்கம்.